மாறில் பெரும் செல்வத்தின் வளம் பெருக மற்றதெல்லாம் ஆர் உலவு சடைக்கற்றை அந்தணர்தம் அடியாராம் ஈரில் பெரும் திருவுடையார் திருவுடையார் உடையார் என்று யாவையும் நேர் கூறுவதன் முன் அவர்தம் குறிப்பு அறிந்து கொடுத்து உள்ளார். எத்தகைய பணி செய்பவர் அப்படின்னு கேட்டால், மாறில் பெரும் செல்வத்தின் வளம் பெருக. மாறு இல் மாறாத அப்படின்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். ஒப்பற்ற பெரும் செல்வம். ஏன் அந்த செல்வம் அந்த வழி வழியாக வந்த உழவு தொழிலால் வருகிற செல்வம் ஒன்று, இன்னொன்று அரச சேனாபதியாக இருப்பதனால் வருகிற செல்வம். இந்த ரெண்டு வகையான செல்வம். எனவே மாறில் செல்வம் பெரும் செல்வம். அந்த செல்வம் ரெண்டாக பிரித்து கூட்டிக்கணும். மாறில் பெரும் செல்வம்னு பாட்டினுடைய வரிகள். மாறில் செல்வம் உழவு தொழிலால் வருவது, பெரும் செல்வம் என்பது சேனாபதியாக இருப்பதனால் வருகிற செல்வம். நம்ம சொல்லுவோம் அசையும் சொத்தும் அசையா சொத்தும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ரெண்டு வகையான சொத்து. அது மாதிரி உழவு தொழிலால் வந்த செல்வம், படைத்தொழிலால் வந்த செல்வம், இரண்டு வகையான செல்வத்தின் வளம் பெருக. மற்றதெல்லாம் ஆறுளவு சடைக்கற்றை அந்தணதம் அடியாராம். யாரெல்லாம் கங்கையை சடையில் கொண்டிருக்கிற சிவபெருமானை வணங்குகிற அடியவர்களோ அந்த அடியவருக்கு அடியாராம். ஈரில் பெரும் திருவுடையார் உடையார், தன்பால் இருக்கிற செல்வமெல்லாம் சிவபெருமானின் அடியவர்களுக்கு உரியது அப்படிங்கிற உணர்வில் நிற்கக்கூடியவர். எனவே ஈரில் பெரும் திருவுடையார், மிகப்பெரிய செல்வத்தை கொண்டிருப்பவர், அத்தகையவராகியவர் ஈரில் பெருந்திருவுடையார் என்று யாவையும் நேர் கூறுவதன் முன், அப்படி ஒரு அடியாரை பார்த்தா அவர் மனதுக்குள்ளே என்ன எண்ண ஓட்டம் இருக்கிறது, அவருக்கு என்ன தேவை இருக்குது என்பதை குறிப்பறிந்து கொடுத்துடுவார். எப்படி கேட்கறதுக்கு முன்னாடி அதான் சொல்றார், ஈரில் பெரும் திருவுடையார், அப்படிப்பட்டவர் இவர். ஏன் அவர் அடியார் தான் நமக்கான செல்வம். ஈரில் பெருந்தோ உடையார் உடையார் என்று சிவனடியார்களே நமக்குரிய செல்வம் என்று கருதி தன்பால் இருக்கிற செல்வத்தை கொடுக்கக்கூடிய, எப்படி குறிப்பறிந்து கொடுப்பார். கூறுவதன் முன் அவதன் குறிப்பறிந்து கொடுத்துள்ளார். எனவே நம்முடைய நாயனார் குறிப்பறிந்து கொடுப்பதில் மிகச்சிறந்தவர் என்பதை இந்த பாட்டில் அறிவுறுத்துகிறார் நம் சேக்கிழார் பெருமான்.